கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற இந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டு இருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம்முடைய மீறுதல்களின் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்களின் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். உதாரணத்திற்கு பார்ப்போமானால், டாக்டர் வில்லியம் ஜேம்ஸ் என்பவர் பிரபல மனநோய் மருத்துவ நிபுணர். இவர் ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி பேராசிரியராக பணியாற்றினார். திடீரென்று அவர் ஒரு மர்ம நோயால் தாக்கப்பட்டார். நரம்பு மண்டலம் முழுவதும் தளர்ச்சி அடைந்து சரீரம் செயலிழந்தது. மருத்துவர்களால் அவரை சுகமாக்க முடியவில்லை. அவர் மருத்துவத்தில் மிகுந்த நம்பிக்கை வைத்திருந்தபடியால் மருத்துவர்களின் இயலாமை அவரை மிகுந்த அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. உலகில் நரம்பு தொடர்பான நிபுணர்கள் எங்கெங்கு உண்டோ அவர்கள் அவரை குணமாக்க அழைக்கப்பட்டனர். ஆனால் ஒரு பயனும் இல்லை. தான் வாழ்ந்து என்ன பயன் என்று அவர் நினைக்க ஆரம்பித்தார். டாக்டரின் இந்நிலையை குறித்து அறிந்த ஒரு தேவ ஊழியர் அவரை சந்தித்தார். இவர் சுகமளிக்கும் வரத்தை பெற்ற தேவ ஊழியர் அல்ல, சாதாரண மனிதரான அந்த ஊழியர் ஜெபிக்கும் முன் இயேசு கிறிஸ்துவை குறித்தும் அவர் அளிக்கும் தெய்வீக சுகத்தை குறித்தும் பேசினார். டாக்டருக்கும் நம்பிக்கை வரவில்லை. எனினும் அவருடைய அனுமதியுடன் தலையின் மீது கை வைத்து ஜெபித்தார். உடனே மின்சாரம் போன்ற வல்லமை அவர் உடலுக்குள் பிரவேசித்து செயல்படுகிறதை அவர் உணர்ந்தார். என் நரம்புகள் பலப்படுகிறதை அறிகிறேன், நான் குணமாகிறேன் என்று உற்சாகமாக கூறிக்கொண்டே அவர் அற்புதமாக சுகமடைந்தார். அன்றே இயேசுவுக்கு தன் வாழ்வை அர்ப்பணித்தார். மருத்துவர்களால் கூடாத காரியம் நம் இயேசுவால் கூடும். பொதுவாகவே நாம் மருந்து மாத்திரைகள் மீது நம்பிக்கை வைக்கிறோம். மருந்துகளை எடுப்பது தவறல்ல. வேதத்துல எசேக்கியா ராஜாவின் புற்றுநோய் குணமாக்க அத்திப்பழ ஆடையை போடும்படி தேவனே கூறுகிறார். இருப்பினும் நமது நம்பிக்கை மருந்துகளின் மேல் வைக்காமல் எல்லாவித மருந்துகளையும் கண்டுபிடிக்க மனிதனுக்கு ஞானம் கொடுக்கும் தேவன் மேலேயே வைப்போம். டாக்டர் கொடுக்கும் மருந்தை சாப்பிடுங்கள், சுகத்தை தேவனிடமிருந்து எதிர்பாருங்கள். அவரே நம்மை குணமாக்க வல்லவர். இன்று நம்மில் அநேகர் தீராத வேதனையோடும் குணமடையாத வியாதியோடும் வாழ்ந்து கொண்டிருக்கலாம். இருந்த பணத்தையெல்லாம் மருத்துவத்திற்கு செலவழித்தும் வியாதி நீங்காமல் இருந்திருக்கலாம். இயேசு கிறிஸ்துவை நம்பி வாருங்கள். அவர் குணமாக்கும் கர்த்தர். அவர் சிலுவையில் பட்ட காயங்களின் தழும்புகளால் குணமாகிறோம் என்று வேதம் நமக்கு கூறுகிறது. அவரிடம் வந்த அநேகர் முற்றிலும் சுகமானார்கள். இன்று அதே தேவன் தான் மாறாதவராக குணப்படுத்திக் கொண்டே இருக்கிறார். அவருடைய நாமங்களில் ஒன்று யெகோவா ரஃபா. அப்படி என்றால் குணமாக்கும் கர்த்தர் என்று அர்த்தமாகும்.
பன்னிரண்டு வருடமாய் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இயேசுவின் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டால் நான் குணமாவேன் என்று விசுவாசித்து தொட்டாள். அந்த கணமே அவள் குணமானாளே. முப்பத்தெட்டு வருடமாய் படுத்த படுக்கையாய் கிடந்த திமிர்வாதக்காரனை இயேசு கண்டு அவன் வெகுவாய் வியாதிப்பட்டவன் என்று அறிந்து அவனை சுகமாக்கினாரே. அதே தேவன் இன்றும் மாறாதவராயிருக்கிறார். நாம் படும் வேதனைகளை அறிந்த தேவன் நம் தேவன். நாம் படுகிற துன்பங்களை காண்கின்ற தேவன் அவருடைய தழும்புகளால் நம்மை குணமாக்குற தேவனாயிருக்கிறாரே. ஒருவேளை உங்களுக்கு எப்படிப்பட்டதான வியாதியா இருந்தாலும் சரி, உங்கள் வியாதி எலும்பில் இருக்கலாம், தோலில் இருக்கலாம், உடல் உறுப்புகளில் இருக்கலாம், எந்த இடத்தில் இருந்தாலும் விசுவாசத்தோடு செபியுங்கள். கர்த்தர் உங்களுக்கு சுகத்தை தர அவர் வல்லவராக இருக்கிறார். நம் கண்களை மூடி தேவனை நோக்கி செபிக்கலாமா? எங்களை குணமாக்க வல்லமையுள்ள எங்கள் யெகோவா ரஃபாவே, உம்மை துதிக்கிறோம். இந்த வேளையிலும் யார் யார் என்ன வேதனையோடு கூட இருக்கிறார்களோ அவற்றை நீங்கள் கண்டு அறிந்தும் இருக்கிறதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா, அவர்களை தொட்டு சுகமாக்கும்படியாக நாங்கள் செபிக்கிறோம். உமால கூடாத காரியம் ஒன்றுமில்லையே. வைத்தியர்களால் முடியாதது உமால் ஆகுமே. தொட்டு சுகமாக்கும்படியாக நாங்கள் பாரத்தோடு கூட உம்முடைய பாதத்தில் வருகிறோம். கண்ணீரை துடைத்தருளும், வேதனைகளை மாற்றும், அவருடைய தேவைகளை சந்தித்தருளும். நீ சுகமாக்கும் தேவன் என்பதை அவர்கள் அறிந்து உம்மை துதிக்க கிருபை செய்தருளும். நீர் அப்படி செய்ததற்காக உமக்கு நன்றிகளை ஏறெடுக்கிறோம் ஐயா. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கே நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் அவர் அற்புதமாக சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பாராக.